முதற்கண் என்னுடைய வணக்கம். இந்த மாதிரி ஒரு படத்தில் நடித்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சாதாரணமாக என் நண்பர் இந்த படத்தில் கமிட்டாக இருக்கு, இவர் தான் காரணம். ஏன்னா நான் அதை இங்கே சொல்லி ஆகணும். நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முந்தைய வேற ஒரு படத்துக்கு நான் எண்பது நாள் டேட் கொடுத்துருந்தேன். அந்த டேட்டை விட்டுட்டு என்னோட அங்கேயும் கெட்ட பேராக இருக்கக்கூடாது, இங்கேயும் கமிட் பண்ணி விட்டார். என் ஃபோட்டோ அனுப்பி சார் ஓகே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் நான் உள்ளே போகணுங்கிறக்காக இங்கே இந்த எண்பது நாள் நடிக்க வேண்டிய படத்தை விட்டுட்டு போய் நடித்தது அதுவும் எனக்கு சங்கடம் தான். ஆனால் இதில் நடிச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்ன காரணம்னா, இந்த மாதிரி ஒரு படத்தில் நம்ம நடிக்கிறது அவேர்னஸ். அவேர்னஸ்ங்கிறது மிக மிக முக்கியம். உலகத்தில் எந்த ஊரில் எந்த நாட்டில் எங்கே போனாலும் நம்ம தண்ணி கேட்டு தான் உள்ளே வராங்க, நம்ம உதவி தான் செய்ய போகிறோம். அந்த இடத்துல அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஆபத்து வருது பார்த்தீங்களா? இது அவேர்னஸ் வேணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் மூன்றாவது கண் கேமரா இருக்கிற மாதிரி அவங்கவுங்க தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து தப்பிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு படத்தில் நம்ம நடிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி ஒரு படத்தில் நான் நடிக்க போகிறது அங்கே தெரியாது. அப்படி உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும் இப்படி ஒரு அவேர்னஸ் படம் சமுதாயத்துக்கு ம மிக மிக முக்கியமான படம். இந்த முக்கியமான படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் எங்கள் ப்ரொடியூசர் சாருக்கும் என்ன எனக்கு இதுக்குள்ளே இந்த படத்துக்குள்ளே விட்ட கமிட் பண்ண எல்லோருக்கும் என்னோட நன்றி. வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட சந்தோஷம். Thank you. Thank you.
வணக்கம். இந்த படத்தில் நான் தான் திருநங்கை வேஷத்தில் நடிச்சிருக்கேன். நானும் அண்ணனால் தான் உள்ளே வந்தேன். நல்ல சூப்பர் டைப் தான் அண்ணன். அந்த திருநங்கை வேஷம் போட்டதுலேருந்து என் கூடயே சுற்றி நின்றார். ரூமில் ஒரு மாதிரியாக பார்த்துனா நான் ஒய்ஃப் கிட்ட சொல்லி விட்ருவேன். நான் சொல்கிறேன், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலப்பானாரு. சாமி கொலை வெறியில் இருப்ப ஆளை விடுன்ட்டு நான் தனியாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அதுலேருந்து. ஆம், உண்மையை சொல்லி ஆகணும்ல.
இந்த பார்ட்டி ஒரு மாதிரி.
சரி, கரெக்டாக ஒரு சிக்னலை நின்றுட்டுருக்கேன். டைரக்டர் நிற்க சொல்லிட்டாரு. ஒரு நாலு கேமரா ஃபுல்லாக வச்சுட்டாங்க. செம்ம வெயில், லைவாக போயிட்டுருக்கு, பஸ்ஸு எல்லாமே போயிட்டுருக்கு. நின்றுட்டுருக்கேன். என்னை பார்த்து ஒருத்தர் பாவம், ரொம்ப பாவமாக நினச்சிட்டாரு. இங்கே வான்னு கூப்பிட்டுட்டு ஒரு நூறுரூபா கையில் கொடுத்து, ஏன் வெயிலில் நின்றுட்டுருக்க அப்படிங்க. நான் என்ன பண்ணுறது, ஷூட்டிங் எடுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, ஃபுல்லாக கேமரா அங்கங்கே இருக்குது, ஆசீர்வாதம் பண்ணுன்னு சொன்னார். நான் என்ன பண்ணுறது தப்புன்னு தெரியல. ஓம் நமச்சிவாயன்னு சொன்னேன். மேலே எங்கேயும் பார்த்துட்டு இருந்தாலே போய் காரில் போயினேன்ட்டாரு. இந்த படத்தில் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு இருபது சதவீதம் தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு எண்பது சதவீதம் இருக்குது. அதெல்லாம் இந்த படத்தில் காமிச்சா படம் தாங்காது, ஃபேமிலி ஆடியன்ஸ் இல்லை, யாருமே வர முடியாது. ஒரு இருபது சதவீதம் சதவீதம் மட்டும்தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப அடல்ட்லாம் இது கிடையாது. ஓரளவுக்கு பார்க்கலாம். ஓரளவுக்கு இப்போ தான் ஓடிடிலாம் வந்துச்சுல, தனித்தனியாக உட்காந்து பார்ப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த படத்தை வந்து பார்க்கணுன்னு இருக்கு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வந்து படத்தை பாருங்கள். இந்த எனக்கு வாய்ப்பு அளித்த இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் நம்ம அண்ணன் மார்க்கென்ட்ரிக்கும் ரொம்ப நன்றி. பேசுண்ணா.
ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நானும் இங்கே நிறையா படம் பண்ணியிருக்கேன். தடையறத்தாக ஈட்டி எல்லாம் படங்கள்லாம் பண்ணியிருக்கேன். எனக்கு ருக்மணி பாபு வந்து என்ன பண்ணான்னா, மாப்பிள்ளை தான் சொன்னால், டேய் உன் ஃபோட்டோ குடுறா, ஒரு பெங்களூரில் ஒரு படம் ஒன்று இருக்குடா, அது நான் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னா அனுப்பிச்சி விட்டான். முருகன் கிஜி தான் அனுப்பிச்சி விட்ருக்காப்புல. முருகன்ஜி எல்லாம் என்ன பண்ணிட்டாப்புல, சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணி விட்டோன்னா போயிடுச்சு. அங்கே போயிட்டோம். நாங்கள் யூஸ்வலாக வந்து என்ன நினச்சிட்டு இருக்கோன்னா, சும்மா எப்போ நம்ம கம்பெனி ஆர்டிஸ்ட் தானே, நம்மளை கூப்பிடுவாங்க, சும்மா எங்கேயாவது தடியை கொடுத்து ஓட விடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு தான் யோசிச்சு போனோம். கடைசி வரைக்கும் ஃப்ரேமில் போய் நிற்கிற வரைக்கும் நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சு. என்னென்னா, ஸ்பாட்டில் போய் இறங்கணும். இறங்கினோடனே எல்லாம் அந்த கன்னடத்தில் எல்லாருமே ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி பேசினாங்க. என்னை பார்த்துட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. என்னடா இது எல்லோரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்னடா ஒன்றுமே புரியல, மொழி புரியல, ஒன்றும் தெரில அப்படின்ற மாதிரி நான் ஒரு ஒரு மாதிரி நான் மாப்பிள்ளைகிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். டக்குன்னு சார் வந்து சார் ஒரு வீடியோவை காமிச்சு இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி எனக்கு எனக்கோட எனக்கு வருது மெசேஜ் வருது. நான் அந்த வீடியோவை பார்க்குறேன். பார்த்தா அந்த கேரக்டர் ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த மைண்ட்லேயும் இல்லை, பிளாங்காக போய் நின்னேன். என்ன பண்ணணுமோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுங்கிற பிளாங்க் செட்டில் தான் போய் நின்னேன். சார் நான் வெங்கட் சார் வந்து, சார் இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு மெத்தடில் பண்ணேன். இல்லை சார் எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக எங்களை மோல்டு பண்ணார். என்ன அந்த வாக் ஸ்டைல் இருக்குல்ல, அந்த வாக் ஸ்டைலை வந்து இப்படி தான் வேணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு டேக் போச்சு எனக்கு. அந்த வாக் ஸ்டைல் முருகன்ஜி கரெக்டாக பிடிச்சிட்டு போயிட்டாப்புல. பட் எனக்கு அது பிடிக்க தெரில. நான் அப்படியே போனோன்னா இல்லை இப்படி இல்லை, எனக்கு இது மாதிரி வாக் வேணும், எனக்கு ரோபோ ஸ்டைலில் எனக்கு அந்த வாக் ஸ்டைல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சார் சொன்னோன்னே அதுக்கப்புறம் ஆறு டேக் போச்சு சார். நான் டேக் எடுத்தேன், என்னடா ஆறு டேக் நம்ம எடுக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி எமோஷனாக இருந்தது. பட் ஒன்றும் இல்லை, கூல் ரிலாக்ஸாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, படத்தை பற்றி நம்ம வந்து இதில் வல்கரஸ் இருக்குது, ஆனால் அது நம்ம வல்கராக பார்க்க வேண்டாம். ஒரு அந்த ஸ்கிரிப்டுக்குள்ளே போய் நம்ம போய் பார்த்தோம்னா மீடியா பர்சன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த ஸ்கிரிப்ட் உள்ளே போய் நம்ம போய் பார்த்தோம்னா அந்த கதையே அதுதானே. போஸ் சார் சொல்லிட்டாரு, நான் சொல்கிறதுக்கு இல்லை, அந்த கதையே அதுதான், அது அதை பேஸ் பண்ணி தான் போகுது. அப்போ அந்த வல்காரிட்டி இருக்கும், அதை வல்காரிட்டியாக பார்க்க வேண்டாம். ஸோ இவ்வளோ அரகனாட்டான ஒரு இப்படி மனிதர்கள் இருக்கிறாங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். ஆனால் நான் நிறையா பார்ப்பேன், நான் நிறையா யூடியூப் சேனல்லாம் வந்து நிறையா அந்த கிரேம் சப்ஜெக்ட்லாம் நிறையா எடுத்து பார்ப்பேன் நான். அதில் நிறையா பார்க்கும்போது அவங்க சொன்ன பேட்டர்ன் பார்க்கும்போது இந்த பேட்டர்ன்லாம் ரொம்ப கம்மின்றது தான் எனக்கு தெரியுது. ஏன்னா அவ்வளோ இருக்குது. இது ரொம்ப முக்கியம். நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், பட் உதவி பண்ணுறோம், உதவியே நமக்கு பெரிய ஆபத்தாக வந்து நிற்கிதுன்னா, உயிர் போகிற ஆபத்து வந்து நிற்கிதுன்னா கொஞ்சம் சற்று யோசிக்க வேண்டிய விஷயங்கள் தான். இதை வந்து சத்தியமாக இதை வந்து மீடியா பர்சன் நீங்கள் எல்லாருமே கொண்டுட்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இதுக்காக நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நடிச்சிட்டோம் அந்த படத்தை. நாங்கள் இன்றைக்கி இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டு எங்களுக்கு நல்ல ஓசரிப்பு, அழகாக ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் போட்டு எங்களை கூப்பிட்டு போனாங்க. நல்லா பார்த்தாங்க, எங்களை நல்லா பார்த்து ஒரு எங்களுக்கு ஒரு கம்பெனி ஆர்டிஸ்ட்டுன்ற ஒரு எங்களை ஒதுக்கிலாம் வைக்கல, அவங்க ஈக்குவலாக எங்களை பார்த்தாங்க. எங்கள் எல்லாருக்குமே அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணாங்க. நல்ல மாதிரியாக எங்களுக்கு ஷார்ட் ஷூட்டு, நாங்கள் எங்களுக்கு ட்ரெயினும் புக் பண்ணிட்டாங்க. அதை கூட எங்களுக்கு கரெக்டான டைமில் எங்களை அவ்வளோ இது பண்ணி எங்களை கொண்டு வந்து விட்டாங்க. வெங்கட் சார் வந்து இதுக்கு நிறையா ஓப்பனாக சொல்லப்போனால் வெங்கட் சார் ஒரு லேண்டே விற்றுட்டு தான் இப்போ ரெண்டாவது இந்த விஷயமே பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இது இல்லை இல்லை சொல்லணும், ஏன்னா இது சொல்லப்படுற விஷயங்கள். ஏன்னா நாராயணன் சார் வந்து இதில் ரொம்ப கடுமையான உழைப்பு. ஏன்னா சார் கூட, வெங்கட் சார் கூட அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி படம் ஆரம்பித்ததுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த கணம் இந்த செகண்ட் வரைக்கும் அவர் கூட அவரோட நட்பை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. Thank you sir, நன்றி சார்.
மேடம் ஒரே ஒரே ஒரே.